ஊமத்தங்காயை எப்போது சுற்றணும்? ஊமத்தங்காய்ங்கிறது ஒரு திஷ்டிங்க, ஒரு காவுக்கு சமமானது. நமக்கு ஏதாவது ஒரு தீவினை வருதுன்னு வைங்களேன், அந்த தீவினையிலிருந்து நம்மளை நாம் காக்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வித்தை தான் ஊமத்தங்காய். ஊமத்தங்காய்னா தெரியும், முள்ளு போல ஒரு சின்ன காய் உருண்டையாக இருக்கும். அந்த காயை எப்போ சுற்றணும் அப்படின்னு, எப்போது திஷ்டி எடுக்கணும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ நமக்கு தெரியாது, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, ஒரு தீவினைகள் வருது, ஒரு பில்லியோ செய்வினையோ ஏவலோ சூனியமோ ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீவினை வருது, அதை நமக்கு காட்டி கொடுக்குது, அதனால் நம்ம உடல்நிலை நாம் முடக்கப்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஊமத்தங்காயானது இதிலிருந்து எல்லாத்தையும் நம்மளை காத்து கொடுக்கும். சரிங்க, ஊமத்தங்காயை எப்படி சுற்றணும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது எப்போது சுற்றணும் அப்படின்னா, இதை அடிக்கடி நாம் சுற்றக்கூடாது. எப்போதெல்லாம் நமக்கு பெரும் பிரச்சனை வருகிறதோ, அது நமக்கு காட்டி கொடுக்குதோ, அப்போ மட்டும்தான் அதை நாம் சுற்றணும். ஏன் அப்படின்னா இது ஒன் இது வந்து ஒரு பெரும் காவுக்கு சமமானது. சுருக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பன்றி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நிகரான காவுக்கு சமமானது. இப்போ இந்த ஊமத்தங்காய்ங்கிறது எப்படி அப்படின்னா, அதை நான்காக அறுத்து அதில் வந்து குங்குமம் வைத்து நாம் திஷ்டி எடுக்கலாம். அதே சமயம் வெறும் முழு காயை மட்டுமே சுற்றி அதை நெருப்புலையும் நாம் எரியலாம். சரிங்க, ஏன் ஊமத்தங்காய், எதனால் ஊமத்தங்காயை நாம் எடுக்கிறோம், அதனுடைய தேவை என்ன? இப்போ எலுமிச்சங்க, தெய்வகனியில் எலுமிச்சங்கனி இருக்குது, அதே சமயம் வெள்ளை திஷ்டி பூசணி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே அடங்காதது ஒரு தீவினைகள் வருது அப்படின்னா, இந்த எலுமிச்சங்கனியால் சரி பண்ண முடியலை, இந்த வெள்ளை வெள்ளை அந்த பூசணினால் திஷ்டி பூசணினால் சரி பண்ண முடியல அப்படின்னா ஊமத்தங்காய் கண்டிப்பாக சரி பண்ணும். ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி அன்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குடும்பத்தில் ஒரு தீவினை அவங்களுக்கு நடக்குது. அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, கனவுகள் எப்படி வருது அப்படின்னா, அவங்களே போகிறவங்க கீழே விழுந்து தலையில் அடிபட்டு ரத்தம் போகிற மாதிரி, அதாவது சகதிக்குள்ளே நடக்கிற மாதிரி, நரகளுக்குள்ளே இருக்கிற மாதிரி, துர்நாற்றங்கள் வீசுகிற மாதிரி, அதே மாதிரி அந்த நரகளை தொடுற மாதிரி, அதே மாதிரி மண்ணில் புதைகிற மாதிரி, இது போன்று பெரும் கொடுமையான கனவுகள் தெரியுது அப்படின்னா அந்த நேரத்தில் தான் நாம் இதை செய்யணும். இதை செஞ்சுட்டு அந்த ஊமத்தங்காய் எடுத்து நாம் சுற்றிட்டு நாம் கை காலை அலும்பி தலையில் தண்ணீர் தெளிச்சதுக்கப்புறம் தான் உள்ளே வரணும். முழு முடிஞ்சால் குளிச்சிடணும். அதாவதுங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு சாங்கியம். நம்மை காக்கக்கூடிய நம்மளுடைய தெய்வம், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பெரும் கனி தான் அந்த ஊமத்தங்காய்.
சரி, இந்த உண்மை நிகழ்வு என்ன அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு இப்படி கனவுகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு தெரியல என்னடா இது எப்பட்றா சரியானா. அவங்களுக்கு தெய்வம் தான் எல்லாம், தெய்வத்தை விட்டால் வேற யாரும் கிடையாது. அவங்க வந்து யாரையும் தேடி போய் அவங்க சொல்கிறத கேட்குற மனநிலையும் அவங்க அதை விருப்பமும் இல்லை. ஒரே கஷ்டம், ஒரே நொடிக்குது. அப்போ என்ன பண்ணுது, அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு வருது. எது மாதிரி கனவு வருது? முதல் நாள் இந்த ஊமத்தஞ்செடியை மட்டும் காட்டுது. ஊமத்தஞ்செடி தெரியும்ல, அந்த ஊமத்தம் பூவோட அந்த காயோட இருக்குது, செடி மட்டுமே காட்டுது. அவங்களுக்கு ஒன்றும் புடி புடிபடலை. என்ன நாம் நம்ம நேற்று நம்ம சாமியை நினச்சி நாம் இப்படியெல்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்கே, கெட்ட கெட்ட கனவுகளாக வருதே, கஷ்டமாக இருக்குன்னு நாம் நினச்சி படுத்தோம், என்ன ஊமத்தஞ்செடியை காட்டுது அப்படின்னு அவங்களுக்கு சரியாக பிடிபடலை. மறுபடியும் அவங்க அதை கடந்து போகிறாங்க. மறுநாள் அந்த காய் மட்டும் தெரியுது, அந்த ஊமத்தங்காய் மட்டும் கனவுல தெரியுது. அப்போ அவங்களுக்கு மறுபடியும் குழப்பம், என்ன ஊமத்தன் செடி காயோட காட்டுச்சு, இன்னைக்கு வெறும் ஊமத்தங்காயை மட்டுமே காட்டுதே என்ன அப்படின்னு அவங்களுக்கு அப்பமும் அவங்களுக்கு என்ன ஏன் எப்படின்னு ஒன்றும் புடிபடலை. மூணாவது ஒரு சிறு குழந்தை ஒரு சிறு குழந்தை அந்த ஊமத்தங்காயை எடுத்துட்டு வந்து ஒரு காயை எடுத்துட்டு வந்து அந்த அம்மாவோட கையில் கொடுக்குது. கையில் கொடுக்குற மாதிரி கனவு தெரிஞ்ச உடனே அந்த அம்மாவுக்கு ஊமத்தங்காய் ஏதோ ஒரு வழியில் நமக்கு பயன்படும் போல, நம்ம சாமி ஏதோ நம்மகிட்ட சொல்ல நினைக்குது, அதனால தான் ஊமத்தஞ்செடி தெரிஞ்சிச்சு, ஊமத்தங்காய் தெரிஞ்சிச்சு, ஒரு சின்ன குழந்தையே வந்து அந்த ஊமத்தங்காயை நம்ம கையில் கொடுக்குது, என்ன எப்படி இதை செய்யறது அப்படின்னு மறுபடியும் அவங்களுக்கு பிடிபடலை. அடுத்து என்ன பண்ணுது தெய்வம், அதான் நாம் அந்த தெய்வம் சொல் நாம் தெய்வம் சொல்கிறத புரிஞ்சிக்காம கணிக்காம விட்டாலும் தெய்வம் நம்மளை எப்படியாவது நம்மளை அதுலேருந்து அந்த தீ வினைகள்லேருந்து தீய சக்திகள்லேருந்து நம்மளை காத்து நிற்கிறோம், காத்து நிற்குங்கிறதுக்கு சான்று. அப்போ என்ன அது, அந்த அம்மாவோட சாமி ஒரு பெருந்தெய்வம், ஆண் தெய்வம், அவர் வர்றாரு. எப்படி வர்றாரு? காலில் ஒரே ஒரு காலில் தண்டை மட்டும் போட்டிருக்காரு, காது ரெண்டு காதுலையும் கடுக்கன் போட்டிருக்காரு, கோண கொண்டை போட்டிருக்காரு, வாய் நிறைய வெத்தலை போட்டு நல்லா பெரிய உருவமாக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாரு. தட்டின சோறுக்கு அந்த அம்மா கதவை திறக்குது. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏம்மா ஏய், உனக்கு ஒரு தடவைக்கு மூணு தடவை நீ வர்ற கஷ்டத்துக்கு மருந்தை உன் கண்ணில் காட்டி கொடுத்தேன், இன்னுமா உனக்கு பிடிபடலை? ஆ சரி இங்கிட்டு இறங்கி வா அப்படின்னு வாசப்படியிலேருந்து அந்த அம்மா இறங்கி வர சொல்கிறாரு. கனவு தெரியுதுங்க. அந்த அம்மாவோட சாமி அவர்கிட்ட பே அந்த அம்மா அவர் வந்து அந்த அம்மாட்ட பேசுகிறாரு. இறங்கி வான்னு இறங்கி வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, கையில் மூணு காய் ஊமத்தங்காயை வச்சிருக்காரு. மூணு ஊமத்தங்காயை முதல் காயை எடுத்து என்ன பண்ணுறாரு, மூணுல ரெண்டை பக்கத்துல வச்சுட்டு ஒரு காயை முழு காயை எடுத்து அந்த அம்மாவை வலப்பக்கமும் இடப்பக்கமும் சுத்தி வெளியே மிதிக்கிறாரு. வெளியே மிதிச்சுட்டு ரெண்டாவது காயை எடுத்து அதை நாலா நறுக்கி குங்குமத்தை அதில் வச்சு அந்த அம்மாவை மறுபடியும் வலப்பக்கம் இடப்பக்கம் மூணு பக்கமும் சுற்றி வெளியே அதை நான்கா பிரித்து நான்கு திசைகளில் எரியிறாரு. மூணாவது அந்த கனியை எடுத்து அந்த அம்மா தலையை மட்டுமே சுற்றி மூணு தடவை வலப்பக்கம் இடப்பக்கம் அந்த அம்மா தலையை மட்டும் அந்த ஊமத்தங்காயை சுற்றி நெருப்புல எரியிறாரு. எரிஞ்சிட்டு கைகாலை அவரே, அந்த சாமியா இருந்தாலும் அவரே கைகாலை கழுவிட்டு, போதாயி இனிமேல் உங்ககிட்ட இருக்கிற எல்லா உன்னைய தேடி வந்த செய்வினைகள் தீவினைகள் பில்லி சூனியம் ஏவல் எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டேன். இனி உனக்கு நல்லா உடம்புக்கு வெடிப்பா இருக்கும், இனி உனக்கும் சரி நீ இருக்கிற எல்லைக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ போதாயி நல்லா போய் நல்லா தூங்கி நல்லா எந்திரி, காலையில் உனக்கு வெடிப்பா இருக்கும்னு ஒரு கனவு. அந்த அம்மாவுக்கு சிவுக்குன்னு உடனே எந்திரிச்சு அப்பதான் பிடிபடுது, நம்ம சாமி கண்ணில் காட்டி கொடுத்துச்சு, நம்ம சாமி அதை நாம் புரிஞ்சுக்கிறல, தெய்வமே வந்து நமக்கு அந்த வழிமுறையை அந்த சாங்கியத்தை சொல்லி கொடுத்துருச்சுன்னு உடனே காலையில எழுந்து அந்த அம்மாவோட வீட்டுக்காரரை போய் இது அதே மாதிரி அந்த ஐயா அந்த சாமி வந்து எப்படி செஞ்சிச்சோ அதே மாதிரி மூணு காயை பிடிங்கிட்டு வந்து அந்த வீட்டுக்காரர் அந்த ஆண்மகன் வந்து அந்த அம்மாவுக்கு சுற்றி ஒன்றை வெளியே சுற்றி ஒன்றை மிதிக்கிறாரு, இன்னொன்றை சுற்றி குங்குமம் குங்குமத்தோடு இருக்கிறத நாலு திசையில எரியிறாரு, இன்னொன்று தலையை மட்டும் சுற்றி நெருப்புல போடுறாரு. அது செஞ்ச உடனே அடுத்து அவங்களுக்கு அவங்கள சாடி நின்ன கெட்ட கனவுகள், உடல் அந்த உடல் அந்த ஆரோக்கியமா ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு எந்த ஒரு விஷயமுமே செய்ய முடியாம முடங்கி கிடந்த அவங்க எல்லா பிரச்சனையிலிருந்து சரியாகிறாங்க. இது இதை எதுக்கு அன்பர்கள்ட்ட சொல்றேன் அப்படின்னா, ஊமத்தங்காயோட மகிமையை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். ஒரு சைவ காவு, பெருங்காவு, எப்பேற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து கூட நம்மை காக்கும் ஒரு ஊமத்தங்காய எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். முக்கியமா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தெரிஞ்சுக்கிறணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை சுத்தி முடிச்சுட்டு கை காலை அலும்பி தலையில தண்ணீர் தொளிச்சுட்டு தான் உள்ள வரணும், இல்லைன்னா குளிச்சுட்டு உள்ள வரணும். அதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை அடிக்கடி சுற்றக்கூடாது. எப்போதெல்லாம் இப்படி கொடூரமான ஒரு செயல் நடந்து அந்த செயலால் நாம கஷ்டப்படுறோமோ அப்போது மட்டுமே இந்த சாங்கியத்தை, இந்த ஊமத்தங்காயை சுற்ற வேண்டும் என்று அன்பர்களுக்கு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.